வணக்கம். மனித உரிமை தினத்துக்காக இதெல்லாம் இப்போ எங்கே கவியோடு ஜெர்மனியிலிருந்து Rajani Anton. இதெல்லாம் இப்போ எங்கே? உலகம் முழுவதும் உரிமை குரல் ஓங்கி ஒலிக்குது. எங்கே எங்கே மனித உரிமை என்று எங்கும் தேடி அலையுது. உலகம் முழுவதும் உரிமை குரல் ஓங்கி ஒலிக்குது. எங்கே எங்கே மனித உரிமை என்று எங்கும் தேடி அலையுது. மனித உரிமை மீறல்களே மண்ணுலகை ஆளுது. மனித உரிமை மீறல்களே மண்ணுலகை ஆளுது. அன்பு சமத்துவம் நீதி எல்லாம் அறவே செத்து போச்சுது. அன்பு சமத்துவம் நீதி எல்லாம் அறவே செத்து போச்சுது. மூன்றாம் உலக யுத்தம் ஒன்று முழுமூச்சாய் தொடருது. மூன்றாம் உலக யுத்தம் ஒன்று முழுமூச்சாய் தொடருது. மொத்த உலகும் கூடி நின்று வேடிக்கைதான் பார்க்குது. மொத்த உலகும் கூடி நின்று வேடிக்கைதான் பார்க்குது. கொலையும் களவும் பொய்யும் புரட்டும் மலிந்துதான் போச்சுது. கொலையும் களவும் பொய்யும் புரட்டும் மலிந்துதான் போச்சுது. நீதி தேவதையோ மண்டியிட்டு கிடக்குது. அநீதிகள் தான் தலை விரித்து ஆடுது. நீதி தேவதையோ மண்டியிட்டு கிடக்குது. அநீதிகள் தான் தலை விரித்து ஆடுது. அன்பில்லை பாசமில்லை பந்தமில்லை இப்போ, அத்தனையும் வேஷந்தான் இப்போ. அன்பில்லை பாசமில்லை பந்தமில்லை இப்போ, அத்தனையும் வேஷம்தான் இப்போ. மதமென்றும் பேதமென்றும் மானிடமே அலையுது. மதமென்றும் பேதமென்றும் மானிடமே அலையுது. மனித உரிமை என்ற பெயரில் இப்போ புதிய யுகமொன்றை தேடுது. மனித உரிமை என்ற பெயரில் இப்போ புதிய யுகமொன்றை தேடுது. புதிய யுகம் ஒன்றை தேடுது. நன்றி, வணக்கம்.